Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம கிட்டுஸ் கிராஃப்ட் சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு வேஸ்ட்டு ப்ரூமை வச்சு தான் நம்ம வந்து சூப்பரான ஒரு வால் டெக்கர் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியானது. இதுக்கு தேவைப்படுற எல்லா திங்ஸுமே நான் எதுவுமே கடையிலேருந்து வாங்கலை, என்கிட்ட இருந்த வேஸ்ட்டு திங்ஸை வச்சு மட்டுமே நான் ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி என்கிட்ட இருந்த ஒரு வேஸ்ட்டு ப்ரூம் தான் நான் எடுத்திருக்கேன், வாரியல். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வாரியலில் இந்த பிளாஸ்டிக் உள்ளதை கலத்தி வச்சுக்கலாம். இந்த பிளாஸ்டிக்கை வச்சு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஒரு கிராஃப்ட் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு இந்த குச்சி மாதிரி இருக்கும்ல, இதெல்லாம் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கக்கூடிய குச்சியெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். ஆனால் நிறைய பார்த்திங்கன்னா நான் நிறைய கிடைக்கும்னு நினச்சேன். ஆனால் திக்காக இருக்கிற குச்சி பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் இருந்துச்சு. சரி கிடச்ச வரைக்கும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த திக்காக இருக்கிற குச்சியெல்லாம் நான் எடுத்துக்கிட்டேன் ஃபஸ்ட்டு. சரி ஃபஸ்ட்டு இது அவ்வளோத்தையும் ஒட்டி பார்க்கலாம் எவ்வளோ ஹானம் வருதுன்னு. ஃபஸ்ட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோத்தையும் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா அதை வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த குச்சி மட்டும்தான் நமக்கு வேணும். கீழே உள்ள அந்த ப்ரெஷ் மாதிரி இருக்கிறது நமக்கு வேண்டாம். இந்த குச்சி மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். ஸோ ஃபஸ்ட்டு இதை வந்து சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வேஸ்ட் அட்டை, வேஸ்ட் அட்டையில் இந்த மாதிரி 4 பக்கமும் லைன் போட்டுட்டு அதை வந்து ஷேப்பாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு நீட்டாக இருக்கும். இப்போ கட் பண்ணி விட்டுக்கோங்க 4 பக்கமும். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இனி போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த குச்சியெல்லாம் இந்த மாதிரி அளவெடுத்து கொஞ்சம் நீட்டாக மாட்டே, ரெண்டு சைடும் கொஞ்சம் நீள நீளமாட்டே இருக்கட்டு க்ளூகன் வச்சு அப்படியே லைனாக ஒட்டிக்கோங்க. இது வந்து சைடில் ரெண்டு சைட்லேயும் அலைன்மெண்ட் ஒழுங்காக இல்லைன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நம்ம ஃபைனலாக வந்து அதை மார்க் பண்ணி அந்த குச்சியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க குச்சியெல்லாம் இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க க்ளூகன் வச்சு. க்ளூகன் வச்சு ஒட்டணும்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிற்கும். ஃபெவிகால்னால் ரொம்ப லேட் ஆகும். அதனால் நான் க்ளூகன் வச்சே ஒட்டிட்டேன். இவ்வளோ ஹானமும் நான் ஒட்டினதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக நிறைய குச்சி தேவைப்பட்டுச்சு. ஸோ நான் அதே மாதிரியே அந்த வாரியலிருந்து குச்சியெல்லாம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி ஒட்டி விட்டுட்டேன். ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம எந்த பெயிண்ட் எதுவுமே நம்ம அப்ளை பண்ண போகிறதில்ல. இதுதான் நம்மளோட பேக்ரவுண்ட் டிசைனே இதுதான். இந்த மாதிரி க்ளூகன் வச்சு ஒட்டி விட்டுக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வேஸ்ட் திங்ஸை வச்சு மட்டுமே தான் நான் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு சைடும் சாக் பீஸை வச்சு லைன் போட்டுட்டு அதை அப்படியே ஷேப்பாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ நமக்கு நேராக கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு ஒரு பிளாக் கலர் பேப்பரில் இந்த மாதிரி ஒரு பாட் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. இது வந்து இந்த பேப்பர் வந்து அந்த நம்ம அட்டை ரெடி பண்ணியிருக்கோம்ல, அதில் வந்து உங்களுக்கு சின்னதாக வேணும்னா சின்னதாகவும் நீங்கள் வரைஞ்சிக்கலாம். நான் பெருசாக வேணும்னா பெருசாகவும் வரைஞ்சிக்கலாம். நான் இந்த சைஸுக்கு ஒரு பாட் ட்ரா பண்ணிவிட்டு அது இந்த மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு உங்களோட க்ரியேட்டிவை பொறுத்து இருக்குது. நம்ம பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இந்த ப்ரூமெல்லாம் பார்த்திங்கன்னா தூக்கி போட்டுருவோம். நமக்கு அது வந்து ஆயுசு முடிஞ்சிட்டுனா தூக்கி குப்பையில் போட்டுருவோம். அந்த மாதிரி பண்ணாமல் அதிலேருந்து வந்து இந்த மாதிரி ஒரு சூப்பரான வால் டெக்கர் பண்ணலாம். கண்டிப்பாக இது வந்து இதோட இது வந்து ரெடியானதுக்கப்புறமா பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு பாட் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நான் வந்து சேவ் பண்ணி வச்சுருந்த வேஸ்ட்டு பேப்பர்லேருந்து கொஞ்சம் பேப்பர்லாம் ரெடி பண்ணி அதில் இருந்து ஃப்ளவர் வந்து கட் பண்ணி எடுக்க போகிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இந்த கிராஃப்ட் பண்ணிவிட்டு மீதி பேப்பர் எந்த பேப்பரையுமே நான் வந்து வேஸ்ட்டில் போடவே மாட்டேன். எடுத்து எடுத்து ஒரு கவரில் வந்து அதை சேவ் பண்ணி வச்சுட்டே இருந்தேன். இப்போ அதிலேருந்து தான் ஃப்ளவர் வந்து ரெடி பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக ஒரு ஃப்ளவர் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து ஆரஞ்சு கலர், ப்ளூ கலர், அதுக்கப்புறமா பிங்க் கலர், ரெட் கலர்னு சொல்லிட்டு நான் மல்டி கலரில் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி ட்ரா பண்ணிவிட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து உங்கள் க்ரியேட்டிவை பொறுத்து தான் இருக்குது. இதில் நீங்கள் வேறு மாதிரி பாட்டில்ஸில் கூட ஃப்ளவர் மேக் பண்ணலாம், இல்லை பிஸ்தா ஷெல் கூட நீங்கள் ஒட்டிக்கலாம். நான் அதெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி பேப்பரில் வந்து ஈஸியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த பாட்டை வந்து ஃபஸ்ட்டு ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு இந்த இதில் ஒட்டிக்கலாம். இப்போது ஸ்டிக்குக்கு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் பேப்பரில் இந்த மாதிரி குச்சி குச்சியாக நான் வந்து வெட்டி வச்சுருக்கேன். அதையும் இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் நான் வந்து அலை நேராக கட் பண்ணி விட்டனால அது நேராக ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த கிராஃப்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸி தான். இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் எல்லாத்தையுமே ஒட்டிட்டோன்னா நம்மளோட கிராஃப்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாட் மட்டும் கொஞ்சம் சிம்பிளாக ப்ளைனாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுலேயும் கொஞ்சம் வந்து ஸ்டார் வந்து ஷேப் கட்டர் வச்சு கட் பண்ணி இந்த மாதிரி ஃபோம் ஷீட்டில் கட் பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ நம்மளோட அழகான கிராஃப்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த கிராஃப்ட் வந்து ஹேங் பண்ணுறதுக்கு ஒரு கயிறு மாதிரியோ இல்லை நூல் மாதிரியோ நீங்கள் ரெடி பண்ணி அதில் பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்மளோட அழகான கிராஃப்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதை வாரியலில் பண்ணோன்னு சொன்னால் யாராச்சும் நம்புவாங்களா? அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. எனக்கு பர்சனலாகவே இந்த கிராஃப்ட் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து வீடியோஸ் வந்து வேஸ்ட் திங்ஸை வச்சு மட்டுமே பண்ணக்கூடிய வீடியோ நிறைய அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வீடியோஸ் அப்லோட் பண்ண பண்ண உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.